பல்வேறு துறை வாரியாக இருக்கக்கூடிய, அதாவது பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பழங்குடி அல்லது சீர்மரபினர் துறையின் இருக்கக்கூடிய விடுதிகளை எல்லாம் அந்தந்த துறையின் சார்பில் இருக்கிற பெயர்களை எல்லாம் மாற்றி சமூக நீதி விடுதிகள் என்கிற பெயரில் அமைத்திருப்பது ஒரு நல்ல முன்னெடுப்பாகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் பார்க்குறேன். அது வெறும் சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் மட்டும் நடந்தது அப்படின்னு மட்டும் பார்க்க முடியாது. அதுக்கு பின்னாடி ஒரு சமத்துவ சிந்தனை, எல்லா பல்வேறு துறைகளின் கீழ் அந்த விடுதிகள் செயல்பட்டால் கூட அது எல்லா மாணவர்களும் ஒரே துறையில் ஒரு சமத்துவ, ஒரு சமூக நீதிக்கான ஒரு சமத்துவ துறையில் இருக்கிறாங்க என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய முறையில் அந்த விடுதி பெயர் மாற்றம் என்பது பயன்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த முயற்சிக்கு தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழகமெங்கும் உள்ள ஆதிதிராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய சமூகங்களைச் சார்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் மாற்றம் செய்து அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சமத்துவமே இலக்கு, சமூக நீதியே வழி என்கிற அடிப்படையில் இந்த ஆட்சி நிர்வாகத்தை செம்மையுற நடத்தி செல்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார பாராட்டுகிறோம். இந்த அறிவிப்பை வரவேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் இயங்கும் 2739 விடுதிகளில் 1,79,568 மாணவ மாணவிகள் தங்கி வருகிறார்கள். அந்த விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டியிருப்பது இது ஒட்டுமொத்த இந்தியாவில் சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கு இந்த சமூக நீதி விடுதிகள் வழிகாட்டும் என்று நான் நம்புகிறேன். இந்த நல்ல முயற்சிக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதா திராவிட இயக்கத்தின் முதன்மை கொள்கை. சில சமயத்துல இந்த கொள்கை எந்த அளவுக்கு வெற்றி அடைந்து அனைவருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு அப்படிங்கிற இடத்த நம்ம எட்டுனாலும் கூட சில வார்த்தைகள் காயப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. சில வார்த்தைகள் தாழ்வு மனப்பான்மை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆகையினால் இந்த வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை மனதில் வச்சுக்கிட்டு காலனி அப்படிங்கிற வார்த்தையை தூக்கி வீசிட்டு சமூக நீதி விடுதி, சோசியல் ஜஸ்டிஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்த பெருமை மிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.